அரசியல் பேசிய காலகட்டத்திலிருந்து நான் சந்தித்திராத ஒரு புதிய மேடை இது எனக்கு ஒரு புது அனுபவம் இந்த மேடை படம் பற்றி பேசுறதா நடந்துட்டு பிரச்சனை பற்றி பேசுறதா இந்த இக்கட்டான சூழலில் என் மீது பேரன்பு கொண்டு இந்த விழாவுக்கு வந்திருக்க என்னுடைய நட்புகளை பற்றி பேசுவதா அப்படின்னு எனக்கே ஒரு பெரிய தான் இருக்கு இப்போ வரைக்கும் இந்த இந்த செகண்ட் வரைக்கும் பிளாண்டாக தான் இருக்கேன் என்ன பேச பேச போகிறோம் ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது நான் யார் அப்படின்னு இப்போ நான் என்னென்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா ராமாயணத்தில் வருகின்ற சீதையும் நானும் கிட்டத்தட்ட உடன் பிறந்தார்கள் போல அவர் அக்கடியில் மிதந்து தன்னுடைய கற்பையை நிரூபித்தார் அவராவது ஒரு முறை நிரூபித்தார் நான் வார வாரம் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறேன் நிறையா சொல்லிட்டாங்க நான் இந்த உயிர்தமிழுக்கு திரைப்படத்தினுடைய இரண்டாவது விழா இது ரெண்டாவது பத்திரிகையாளர் சந்திப்பு இதே இடத்தில்தான் மாயவளி திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்தினேன் அங்கேருந்து தான் தொடங்கினது பல பருத்தி வீரன் தொடங்கும் தொடங்கும்போது பருத்தி வீரன் வந்துச்சு இப்போ வேறு வேறையில் வந்து நிற்கிது அந்த படத்தின் இயக்குநர் இருந்த உட்கார்ந்துருக்கார் அமைதியாக ரமேஷ் பாலகிருஷ்ணன் நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக வேலை செய்ய போய் அது ஏதோ ஒரு பிரச்சனையை தொடங்கி அது எங்கெங்கேயோ போய் நீதிமன்றத்தை நோக்கி இருக்கும்போது சரி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம் அப்படிங்கும்போது இறைவன்மை இறுதி இறுதிக்கட்ட படப்பிடிப்பை நோக்கி போகும்போது ஒரு எட்டு பத்து நாள் தான் பத்து நாள் தான் படம் முடிஞ்சிடும் அந்த படம் முடியும்போது ஒரு புது பிரச்சனை தொடங்குச்சு அப்போ ஃபஸ்ட்டு எனக்கு தோணுனது இது என்ன நடக்குதுங்க என்னை சுற்றி என்ன நடக்குது எனக்கு எதுவுமே புரியலை அப்படின்னு பள்ளி பண்ணதெல்லாம் சொன்னேன் நான் ஒரு அறிக்கை மாதிரி கொடுக்கலான்ட்டு இருக்கேன் நான் என்ன நடக்குது இது ஏன் நடக்குது யாருக்கு நடந்தது எதுக்கு நடந்தது எதை நோக்கி போகுது ஒன்றும் புரியலைங்க அப்படின்னு ஏன்னா ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டேன் கோகுலம் ஸ்டுடியோவில் ஒரு மிகப்பெரிய செட்டு போட்டு அந்த செட்டு இன்னும் இருக்குது பல பேருக்கு தெரியாத தகவல் ஒரு ஹைகோர்ட்டு செட்டு ஒன்று மிக தத்துவமாக போட்டு மிகப்பெரிய பொருட்செலவில் ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சிருக்கோம் செகண்ட் டே அந்த ஷூட்டிங் நடக்கலை அன்றைக்கு இரவுலிருந்து தொடங்குச்சு பிரச்சனை அப்போ நான் சொன்னேன் பழனி பண்ணிட்டேன் இந்த மாதிரி ஒரு அறிக்கை முன்னூறு லெட்ரு மாதிரி கொடுத்துக்கோ என்ன சுற்றி என்ன நடக்குதுன்னு அப்போ சொன்னார் பதினேழு பண்ணியா விடுங்க எனக்கு ஏதாவது சொல்லுவாங்க ஒரு நாலு நாளில் சரியாயிரு சரியாயிருக்கீங்க பாட்டுக்கு போங்க இல்லை கருது எனக்கு என்னமோ இது சரியாக வரும்னு தோணல அவர் ரொம்ப எளிதாக கிடக்கணும்னு சொன்னார் இல்லைக்காரு எனக்கு இது சரியாக வரும்னு தோணலை நம்ம ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன் ஒரு ரெண்டு நாள் அப்படியே கூடுதலாச்சு மூணாவது நாள் கூடுதலாச்சு அப்புறம் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டேன் நான் அறிக்கை கொடுத்தோடனே இருந்து யார் அதுக்கு எதிர்கருத்து வருதுன்னு பார்த்தா கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னால் நான் பேசிய அரசியலில் கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாத என்னோட நேருக்கு நேர் போரிட கருத்தியல் ரீதியாக போரிட முடியாத அவர்கள் பூரா வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க வெளியே வந்து புதுசு புதுசாக தகவல்களை சொல்கிறான் ஒருத்தன் சொல்கிறான் அவர் ஓடிட்டார் என்றான் ஒருத்தன் எஸ்கே சொல்கிறான் ஆகிட்டார் எங்கே இருக்காருன்னு தெரியலைன்றான் என்ன தேவனை சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்போ தான் அங்கேருந்து ஒரு கல்யாணம் இருக்குது கல்யாணத்துக்கு போயிருந்தேன் கல்யாணம் இருந்து அப்போ நாங்கள் இருக்கும்போது இந்த செய்தி வருது அவர் அமீர் தலைமறைவு அப்படின்னு தலைமறைவுன்னு வந்த உடனேயே நான் அங்கேருந்து என்ன கல்யாண வீட்டில் தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன் அங்கேருந்து ஒரு கேள்வி இருக்கா கல்யாண வீட்டுக்கு போகிறவரு இதுக்கு மைக் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்ட்டா ஏடா நீ தான் தலைமறைவு என்ன நான் கல்யாண வீட்டில் உட்காந்துருக்கேன்னு சொல்கிறேன் அதுக்கு பதில் சொல்கிறான்னா மைக் எடுத்துகிட்டு போனாரான்னு கேட்குறேன் ஏன்னா கல்யாண வீட்டில் மைக்கு ஸ்பீக்கரெலாம் இருக்காதா அங்கேருந்து இன்னொரு இப்படி ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா போய்கிட்டே இருக்கு அப்படியே கூட்டிட்டு வர்றாங்க கூட்டிட்டு வந்து ஒரு நெருக்கடி எனக்கு என்ன இதில் இருந்து நான் கத்துக்கிட்டது நான் பத்திரிகையாளர்கள் மேல மிகப்பெரிய மரியாதை கொண்டவன் என்னுடைய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு ஏவி நடந்தது கௌனம் பேசியதை திரைப்படுத்திருக்கு இருந்து இப்போ வரைக்கும் பத்திரிகையாளர்களோட நெருக்கமா இருக்கிறவன் என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் நான் இருக்கேன் இன்னும் மற்ற எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது பிஆர்ஓ பிடிச்சி தான் என்னை பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை ஸ்ட்ரைட்டாக எனக்கு மெசேஜ் வைப்பாங்க நான் பேசுவேன் இன்றைக்கு ஊடகங்கள் பெருத்து விட்ட காரணத்தினால யூடியூப்பு அது இதுன்னு அவர்கள் தங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக எதையோ நான் பேசணும்னு பேசிக்கிட்டே இருக்கான் அதில் தத்துவார்த்த ரீதியாக நின்று களத்தில் நடந்து களத்தில் நின்று போராடிக்கிட்டு இருக்க தாண்டி எதை வேணாலும் பேசலாம் எல்லா என்ன கருத்தை வேணாலும் வைக்கலாம்னு சொல்கிறேன் இப்போ நடந்துட்டு இருந்தது என்ன ரேவன் மிகப்பெரியவன் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் என்னோடு உறவாக இருந்தவர் நான் தம்பி என்று பொதுவெளியில் அன்போடு அழைத்தவர் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டில் அவர் பின்னணியில் வச்சிருக்கேன் இதில் எதையாவது நான் மறக்க முடியுமா அவர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க அவரை நான் பார்த்ததே இல்லைங்க அப்படின்னு சொல்ல முடியுமா சொல்ல முடியாது அவர் எனக்கு தெரியும் எவ்வளோ வருஷமாக தெரியும் பத்தாண்டுகளாக தெரியும் அவருக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கா ஆமாம் அவருக்கு எனக்கும் தொடர்பு இருக்கு நீங்கள் சொல்கின்ற அவர் மீது சாட்டுகிற குற்றத்தோடு தொடர்பு இருக்கான்னு கேட்டால் இல்லடா வெண்ணெய் தைரியமாக சொல்லுவேன் நான் அந்த தைரியமும் திமிரும் எப்பயுமே என்கிட்ட இருந்துக்கிட்டே அப்படி குற்றச்சாட்டை வந்து அந்த அந்த சந்தேக நிழல் என் மீது விழவில் தப்பு கிடையாது ஆனால் தீர்ப்பை எழுதுறீங்க பாருங்க அது ரொம்ப ஆபத்தானது அந்த தீர்ப்பை எழுதுவதற்கு உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது நீதிமன்றமாக நீங்கள் நீங்கள்லாம் நீதிபதிகளாக எந்த அடிப்படையில் கொடுக்குறீங்க தினம் ஒரு செய்தி தினம் ஒரு செய்தி தினம் ஒரு செய்தி அமீர்ன்றது ரெண்டாயிரத்தி ஏழில் பருத்தி உரிமை முடிச்சுட்டு அன்றைக்கு வந்து கமல் சார் படம் பண்ணணும்னு சொன்னார் ரஜினி சார் படம் பண்ணணும்னு சொன்னார் நான் ஹீரோக்களோடு பயணிக்காமல் நான் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து நான் எனக்கான வாழ்க்கையை வாழணும்னு வாழ்ந்துட்டு இருந்தேன் பணம் சம்பாதிப்பதா எனக்கு நோக்கம் சாப்பர் ஒருத்தன்தான் தமிழ்நாட்டிலே பணக்காரனா நான் கேக்குறேன் என்னென்னமோ சொல்கிறான் ஒரு ஒரு வரமுறை வேணாமா அவர் போற டிஷர்ட் அங்கேயிருவாங்க சாப்பர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க அவர் வாழ்க்கை அப்படியாச்சு அவன் வந்தது எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் ரெண்டாயிரத்தி நாலில் படம் எடுத்தேன் தெரியுமா ராம்னு ஒரு படம் இதே பலனியப்பன் தான் சொன்னார் அவருடைய ஒரு நிகழ்ச்சியில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யாரும் செய்ய மாட்டாங்க விரும்பாண்டி படம் திரைப்படத்தை பார்க்கறதுக்காக ராம் ஷூட்டிங்கை நிறுத்திட்டு கீழே வந்து மதுரை அம்பியா தேட்டரில் விரும்பாண்டி படத்தை பார்த்துட்டு போய் ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணுவேன் நான் என்னை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு அவர் அந்த காலம் நம்ம திரைத்துறைக்கு வந்திருக்கோம் திரைத்துறைக்கு வந்தவொடனே என்ன செய்வோம் தொடக்க காலகட்டத்தில் எப்படி கஷ்டப்பட்டபோது சொன்னார் இல்லையா அதுபோல் நிலையை எக்மூரில் படுத்திருந்தால் நானும் பாலாவோம் அங்கே கஷ்டப்பட்டோம் இங்கே கஷ்டப்பட்டோன்ன உடனே இவங்க நினைச்சு நான் பஞ்சம்புழைக்க வந்தவங்க பஞ்சம்புழைக்க வந்தவர்கள் இல்லை சினிமாவின் மீது ஏற்பட்ட விருப்பத்தினால் வீட்டில் காசு வாங்காமல் சுயமரியாதையோடு ஓடி வந்தவங்க நான் இதை பல முறை சொல்கிறேன் பலமுறை சொன்ன உடனே நான் ஒரு நேர்காணலில் சொல்கிறேன் இல்லைங்க இந்த மாதிரி இருக்கு இல்லை அவரோட நீங்கள் இங்கே தொடர்பு இல்லை அவன் இருக்கு உங்களுக்கு எப்படி வருமானம் எப்படி வருமானம் வருதுன்னா இவங்க என்ன இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரா இடி டிபார்ட்மெண்ட்டாக இவங்க இவங்களுக்கு நான் வருமானத்தையும் சொல்லணுமா இது என்ன நியாயம் இருக்குது ஒருத்தர் குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவர் அவரோட நீங்கள் தொடர்பில் இருந்திருக்கீங்க உங்களுக்கு அவருக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் போதும் சொல்ல போகிறோம் அவ்வளோதான் நான் என் கூட பிறந்த அண்ணன் இன்னைக்கு கான்ட்ராக்டராக இருக்கார் ஒரு அண்ணன் லாயராக இருக்கார் அவர்கள் சொத்து வாங்கினா கூட நீங்கள் எப்படி வாங்கணும்னு போய் கேட்பேன் நான் என் அண்ணன் கான்ட்ராக்டர் என்ன கான்ட்ராக்டர்னு கேட்டால் இப்போ அவர் என்ன டெண்டர் எடுத்திருக்காருன்னு கேட்டால் எனக்கு தெரியாது இன்னொருத்தருடைய விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு எங்கே இருக்குது அதை தேவையா எனக்கு பங்கு பங்கு மாதிரி நானும் அவரும் ஜனாவும் பேசியிருக்கோம் எதையாவது பேசியிருக்கம்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதெல்லாம் எங்கள் வேலை கிடையாது நான் எப்படி இருக்கிறேன் நான் ஒரு இறை நம்பிக்கையோடு இருக்கேன் அவர் ஒரு பெரியாரிஸ்டாக இருக்கார் ஜனநாதன் ஒரு கம்யூனிஸ்டாக இருக்கார் மூணு பேரும் ஒன்றா இருந்தோம் என்றைக்காவது வேற ஏதாவது நாங்கள் கருத்துக்களை பேசியிருக்கோம்னா பணம் இப்படி சம்பாதிக்கிறேன்னு பணம் சம்பாதிக்கிறக்காக வரல நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நான் வரலை என் வாழ்க்கையை என் விருப்பம் போல் வாழணும்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ சொன்னாங்க பாருங்க இந்த படத்துக்கு பின்னாடி நான் நிறையா படம் பண்ணுவேன் அது இதுன்னு நான் இப்பவும் சொல்வேன் நான் இந்த படத்தை நம்பி இல்லை தமிழுக்கு நம்பி இல்லை மாயவழையை நம்பி இல்லை இறைவன் மிகப் நம்பி இல்லை சந்தனத்தைவனை நம்பி இல்லை நான் ஒரு மனிதனாக வாழணும்னு ஆசைப்பட்டு என்னுடைய கடைசி காலம் வரைக்கும் நான் விரும்பிய வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்றேன் என் வாழ்க்கையை நான் அப்படி தான் பயணிக்கிறேன் நினைக்கிறேன் சினிமா காரணமாக பயணிக்கணும் பெரிய தொழிலதிபராக கார் வாங்கணும் பங்களா வாங்கணும் ஒரு நாளும் ஆசைப்பட்டதில்லை சிக்கலான காலகட்டத்தில் இப்போ நீங்கள் எல்லாம் சொல்ல சொல்லியிருப்பாங்க அவருக்கு வந்து ஒருத்தன் சொல்கிறான் பத்தாண்டுகளாக வந்து அவருடைய குடும்ப செலவு கூட தான் பார்த்துக்கிறாரு ஒருத்தன் ஆஃபீஸ் அவர் தான் ரன் பண்ணுறாரு என்னென்னமோ சொல்கிறேன் இந்த அதுக்காக எங்கள் அண்ணன் மீது கூட்டத்துக்குள்ள எங்கேயோ உட்காந்துருக்கான் அதை கேட்குறான் அன்னையே கடந்த பத்து நாளாக நான் என்ன செஞ்சுட்ருக்கேன் தெரியுங்களா டெல்லி விசாரணை என்சிபி விசாரணை இடி விசாரணை இதுக்கு நடுவில்லாம் தினம் ஏதாவது ஒரு கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒரு நாலு ஜீன்ஸ் வாங்க நாலு சட்டை வாங்க நாலு ஜீன்ஸ் வாங்க சட்டை வாங்க கேட்டேன் என்ன சட்டை டெய்லி போகிறீங்க ஏதாவது வாங்கிட்டு வரீங்க என்ன பண்ணுறேன்னு தெரில குடிக்கிற பழகம் இருந்தால் குடிக்கலாம் இல்லை வேறு எங்கேயாவது ஒரு அவுட்லெட் இருந்தால் அங்கே போகலாம் ஒன்றும் கிடையாது நான் போகிறேன் நான் போகிறேன் வாங்குறேன் வர்றேன் இன்னொருத்தரை நம்பி இன்னொருத்தருடைய பணத்தை நம்பி அதுவும் குற்றப்பின்னணியோடு இருக்கிறவரை நம்பி வாழ வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்படாது நான் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும் விரும்பவும் இல்லை இதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லி நான் நிரபராதி என்னை நீங்கள் நம்புங்க அப்படின்றக்காகவும் சொல்லல நான் யாருடைய பொருத்தத்தையும் விரும்பி வாழலை என்னுடைய இறைவனுடைய பொருத்தத்தை விரும்பி தான் வாழ்கிறேன் ஒரு உண்மையான மனிதர்களுக்கு கஷ்டம் ஏற்படும் போது எல்லோரும் என்ன நினைப்பாங்க தெரியுமா எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு கேட்டால் அவன் அவை எனக்கு ஏன் நடந்ததுன்னு நின்று யோசிக்கிறான் பாருங்கள் அவன் தான் இறை நம்பிக்கையாளன் நான் இறை நம்பிக்கையான நான் அவநம்பிக்கையானது இல்லை எனக்கு இது ஏன் நடந்துச்சுன்னு தான் நின்று யோசிக்கிறேன் நான் எந்த இடத்துல தவறுன்னு எந்த இடத்துல நான் இந்த தடம் மாற ஒரு சூழல் வந்தது ஏன் இந்த இந்த குற்றப்புண்ணணியோட சந்தேக நிரல் என் மேலே விழுகுது அப்படி தான் நான் பார்த்துட்டுருக்கேன் அதனால் நான் என்னை இங்கேருந்து இன்னும் சரி செய்து கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்குது அதனால் நிறைய நான் அதை நோக்கி தான் பயணிக்கிறேன்னு தவிர மற்றபடி எதுவுமே என் மைண்டில் கிடையாது அப்புறம் இந்த யூடியூப்பில் நான் பார்த்த விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு என்னென்னா கொஞ்ச நாளைக்கு இதை பார்க்காம இருக்கிறது நிம்மதியாக இருக்கும் கூட உண்மை பேசுறேங்க அதுதான் பெரிய கொடுமை சொல்கிறது பூரா பொய் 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 அவ்வளவுமா பொய் ஏதாவது ஒன்று ரெண்டில் ஒருத்தான் எனக்கு சோர்ஸ் டெல்லியிலேருந்து வந்துடுச்சுன்னா சோர்ஸ் வருது சோர்ஸ் வருதுன்றாங்க எனக்கு சம்மன் வந்ததே பல பேருக்கு தெரியாது அதை என்னோடய வக்கீல் வெளியே சொல்லதுக்கு அப்புறம் தான் தெரியும் ஆனால் இப்போ சொல்கிறான் சோர்ஸ் வந்து நான் இருக்கு அவர் ஒரு ரெண்டு பேர் உட்காந்துக்கிறாங்க கேட்டால் அவங்கெல்லாம் புலனாய்வு புளிக்கலாம் ஒரு ரெண்டு பேர் உட்காந்துக்கிறான் எதுக்கு ஒரு கேள்வி எதிராக இவர் வந்து மடியில் ரெண்டு பேர் பேப்பர்ஸ் அப்படி எடுத்து பார்த்துட்டு அப்படியே அவனுக்கு வந்துருக்கா அது என்னன்னு சொல்கிறேன் எனக்கு ஒரு ஆள் மாதிரி தான் சொன்னாங்க அப்போ நான் நைட் டெல்லியில் பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டான் சரி உண்மையிலே டெல்லியிலேருந்து அவனுக்கு சோர்ஸ் இருக்கும் போல இருக்குன்னா அவனுக்கு தேரில அரெஸ்ட் பண்ண போறதே தெரியலை அதுதான் பெரிய குடும்பம் சரி மணியில் ரெண்டு நாலஞ்சு பேப்பர் இருக்குது என்னடா நான் பெர்டி பார்த்து ஏதோ சொல்கிறான் போல இருக்கு சரி ஏதோ இதில் இருந்து வந்திருக்கும் போல இருக்கு இருக்கலாம் இல்லையா ஏதோ காவல்துறையில் இருந்தா சொல்கிறாங்க ஏதோ உலகத்துறையில் இருந்தா சொல்கிறாங்க உண்மையிலேயே சோர்ஸ்லேருந்து வந்துருக்கு விசாரணை பார்த்தா அவர் படித்து சொன்னது தினமலர் பேப்பர் ஐயய்ய இவ்வளவு அபத்தமாக இருக்கும் இதை தினம் ரெண்டு லட்சம் பேர் பார்க்கலாம் அதுதான் பெரிய கொடுமை ஒரு பொய் செய்தியை தனோ ரெண்டு லட்சம் பேரை நீங்கள் பார்த்து அதில் கீழே பார்த்தீங்கன்னா எப்போ அமீரை கைது செய்வீங்க எப்போ அமீரை கைது செய்வீங்க இப்போ கடைசியாக நேத்துவத்தை கேட்டிருக்கான் ஏங்க நாங்கள் மூணு மாசமாக வெயிட் பண்ணுறோம் அமீரை கைது பண்ணவே மாட்டேங்க அவ்வளவா அவ்வளா இருக்காங்க மேலே நாங்கள் என்ன கைது நான் சிறைக்கு என்ன புதுசா சிறைக்கு போக அப்பவும் தயாராக இருந்தேன் இப்பவும் தயாராக இருக்கேன் ஆனால் நான் வெறுக்கிற ஒரு குற்றத்தில் பெரிய தடைப்படும் அந்த மாதிரியான ஒரு சூழல நான் வெறுக்கிற ஒரு குற்றம் சமூகத்தை சீரழிக்கிறதுன்றது போதை நான் வெறுக்கிறேன் அதை தருகா இங்கே ஒரு அஷ்டம் நிற்கிறான் அந்த ஒரு அஷ்டம் நிற்கிறான் சீகரெட்டு குடித்தாலே ஆஃபீஸ்குள்ளே உள்ளே விட மாட்டேன் ஜனாவும் கருவும் சீரெட்டு குடிக்கணும்னா நாங்கள் மாடி போய் கீழே போய் குடிச்சிட்டு வரோம்னு சொல்லுவாங்க அவங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன ஆசைனா அதெல்லாம் கிடையாது அந்த வாடை பிடிக்காது எப்போவாவது நான் டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீர்ட்டை எடுத்த நான் அவர்கிட்ட கேட்டேன்னா அவர் தள்ளிவிட்டு போயிடுவார் அப்படி நான் வெறுக்கிற ஒரு விஷயத்தில் என்னை கொண்டு வந்து தொடர்பு படுத்தும் போது அது என்ன மட்டுமா பாதிச்சிச்சே என்னுடைய குடும்பத்தை பாதிக்குது என்னுடைய மகள் வேலைக்கு போகிற இடத்துல பாதிக்குது அங்கே கேள்வி கேளுங்க என்னுடைய மகன் கல்லூரிக்கு போகும்போது பாதிக்குது என்னை நீங்கள் சந்தேகமே படாதீங்கன்னு நான் சொல்லலை சந்தேகப்படுங்க விசாரிங்க நல்லா கேளுங்கள் ஆனால் தீர்ப்பு எழுதாதீங்க தீர்ப்பு எழுதுகிற அதிகாரம் உங்களுக்கு யாருக்குமே கொடுக்குறது அதுக்கு இந்த நாட்டில் நீதிமன்றம் இருக்குது எல்லாமே இருக்குது கடுமையான விசாரணைகளை சந்திச்சுட்டு தான் நான் வந்து நிற்கிறேன் என்னுடைய இத்தனை ஆண்டு வாழ்க்கையில் நான் சந் நான் சந்திக்க ஒரு புது அனுபவம் டெல்லியில் பன்னிரெண்டு மணி நேரமாக இருக்கட்டும் டெல்லி வீதிகளில் நானும் தான் ஆகணும் அவன் என் அண்ணன் டாக்டருக்கு முடிச்சிருக்கான் அவன் யதார்த்தமாக லாங்குவேஜ் படிக்கிறக்காக வந்தான் வந்தவனுக்கு கிட்டத்தட்ட மூணு மாதமாக புது அனுபவம் இப்போ என்சிபி இடி என்ஐஏ எல்லா டீட்டெயிலும் தெரியும் அவங்களுக்கு என் கூட நாளாக தான் இருக்கான் டெல்லி வீதிகளில் நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு திரும்ப அந்த விசாரணை முடிச்சுட்டு அவங்கள பொறுத்த மட்டும் அந்த அதிகாரிகள் என்னுடைய விசாரணை நடத்துறதை பொறுத்த மட்டில் என்னை பொறுத்த மட்டும் ரொம்ப நேர்மையாக தான் நடத்தினாங்க நான் இந்த இடத்துல அதை சொல்லியே ஆகணும் இது அரசியல் அழுத்தம் இருக்குது அரசியல் அழுத்தம் இல்லை அப்படின்றதெல்லாம் தாண்டி என்னிடம் அவர்கள் மிக கண்ணீயமாக தான் நடந்து கொண்டான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு நான் மனசு வலிக்கிறது மாதிரியான கேள்விகளை கேட்டாங்களான்னு நிச்சயமா கேட்டேன் ஒரு இடத்துல கலங்கி போய் நின்றேன்னா அப்படின்னு கேட்டால் கலங்கி போய் நின்னேன் ஆனா அது அவர்களுக்கு என்னை காயப்படுத்தணும்ன்ற நோக்கம் கிடையாது அதை நான் அவங்க கிட்ட வெளியே வந்து சொன்னேன் நான் டிஸ்டர்ப் பண்ணனா ஆமா டிஸ்டர்ப் பண்ணேன் எனக்கு நான் வேதனைப்பட்டேன் ஆமா அவர்களுடைய வழக்கமான டியூட்டி அப்போ எப்படி தான் குற்றம் வச்சுருக்கான் அடிக்கிது அப்புறம் கட் பண்ணிட்டான் திருப்பி ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து ஃபோன் அடிக்குது பார்த்தா இவனை இவன் பக்கத்தில் இருந்தவனே காணான் நான் தூங்குறேன் திடீர்னு எழுப்புகிறான் நல்லா நான் கொஞ்சம் லைட் இருந்தால் தூங்க மாட்டேன் நான் நல்லா டார்க்காக ஸ்க்ரீனை போட்டு படுத்துருப்பேன் தட்டி எழுப்புகிறான் சச்சான்னு முடிச்சு பார்த்தா ஒருத்தர் துப்பாக்கி நோடு நிற்கிறாரு முகத்துக்கு நேர ஒன்றுமே புரியலை கொஞ்சோன்னு லைட்டு அந்த சன்னிலேருந்து லீக் ஆகுது அதை பார்த்தா ஒருத்தரு துப்பாக்கியோடு நிற்கிறேன் ரெண்டு பேர் என்னடா அப்படின்ற தெரில கண்ணே முடிக்க முடியல சரி அதோடு சரி எந்திரிச்சு முடித்து பார்த்தா அப்புறமா இடி இடி ஆஃபீஸர்ஸ் வந்துருக்காங்க இதே என்னுடைய வீட்டில் இதே ரெண்டு மா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என்னுடைய அலுவலகத்துக்கு வந்துட்டாங்க அங்கே என்னோடய அசிஸ்டன்ஸ் என்னோடய ஆடிட்ரு எல்லாரையும் அவங்கள லாக் பண்ணிட்டாங்க அப்புறம் இடி ஆஃபீஸர் வந்தாங்க அவங்க வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க என்கிட்ட நான் தான் இடி டைரக்டருன்னு ஒரு லேடி ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிட்டாங்க நான் மூத்த கல்விட்டு வர்றேங்கன்னு மூத்த கல்விட்டு வந்து உட்காந்து அவரோட பேசிட்டு அன்றைக்கு பன்னிரெண்டு மணி வரைக்கும் அன்றைக்கும் போச்சு அன்றைக்கும் விசாரணை முடிச்சுட்டு நான் இங்கேருந்து மதுரை போயிட்டேன் மதுரை போய் ரமலான் ப்ளேயரை முடிச்சுட்டு அங்கேருந்து அதுக்கப்புறமா திரும்ப ஓட்டு போட போனேன் அப்போ தான் பத்திரிக்கையாளர்கள் முத முறையாக சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது அதுக்கு பின்னால் இப்போ வரைக்கும் நான் சொல்கிறேன் இதை ஏன் சொல்கிறேன்னா இதன் பிறகும் எனக்கு ஒரு சம்மன் வந்திருக்கு இந்த புலனாய்வு புளிகள்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல நீ உண்மையிலே சோர்ஸ் உனக்கு சொல்லுதுன்னா உனக்கு உண்மையிலே செய்தி வந்திருக்குன்னா எனக்கு சம்மன் வந்தது ஏன் யாருக்குமே தெரியல நான் பர்பஸாக சொல்லவே இல்லை என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம் எப்படி தான் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க ஒருத்தர் சொல்லணும்ல ஆமாம் இன்றைக்கி வந்திருக்குன்னு அந்த சம்மனுக்கும் போய் பத்தரை மணி நேரம் நான் விசாரணையை முடிச்சிட்டு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா இதில் எதுவுமே உண்மை இல்லை அவர்கள் அவர்கள் கடமையை செய்கிறார் நான் அதுக்கு நான் முதல் நாளில் இருந்து ஒத்துழைக்கிறேன் டே ஒன்லருந்து இவ்வளோ பெரிய சிக்கலான சூழல் என்னை ஏற்படும் போது நண்பர்களுடைய ஆறுதல் இருக்குது நண்பர்களுடைய ஆலோசனை இருக்குது குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க எங்கேயாவது வெளியூர் போயிடும் அங்கே போயிடும் டே ஒன்னிலேருந்து என்னோடய ஆஃபீஸில் தான் இருக்கேன் நான் நான் இங்கே தான் இருப்பேன் இந்த வழக்கை முடிகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன் இந்த வழக்கை முடிச்சுட்டு தான் நான் வெளியில் வருவேண்ணே என்கிட்ட என்ன இருக்குது எடுத்துகிட்டு போகிறதுக்கு எங்கிட்ட ஒன்றும் இல்லை நான் நேர்மையும் உண்மையுமாக இருக்கேன் என்ன உங்களால் எதிர்கொள்ள முடியலை என்னுடைய கேள்விக்கு உங்ககிட்ட பதில் சொல் பதில் இல்லை நான் கே எடுத்து வைக்கிறேன் முன்வைக்கிறதுக்கு அதனால் நீங்கள் என்னை குற்றவாளியாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க நீங்கள் குற்றவாளி ஆகிக்கிட்டால் உடனே நான் குற்றவாளி ஆகிடுவேண்ணா பட் நான் தாங்கிக்கிறேன் வீட்டில் தாங்கலை மகளுக்கும் மகனுக்கும் ஒரு அழுத்தம் ஏற்பட்டது ஆனால் அதையும் தாண்டி எனக்கு முதல் ஆளாக எனக்கு ஆறுதலாக இருந்தது என்னுடைய குடும்பத்தார் தான் என்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகள் தான் தைரியமாக இருக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி எப்போதும் போல என்னுடைய வீட்டை ஒரு சின்ன ஒரு சலசலப்பு கூட இல்லாமல் ஒரு சங்கடம் கூட இல்லாமல் ஒரு சஞ்சலம் கூட இல்லாமல் வச்சுருந்தது என்னுடைய குடும்பத்தால் அதற்கப்புறம் என்னுடைய நண்பர்கள் தான் எதுவுமே மைண்டில் கிடையாது எனக்கு ஒரு சின்ன ஒரு சம்பவம் தான் நினைவுக்கு வந்தது இந்த காலகட்டம் ரொம்ப கடுமையான காலகட்டம் என்னை சுற்றி இருந்த உறவுகள் நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப தூரமாக போயிட்டாங்க அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது எண்கள் அழைப்பு வர்றதில்லை அப்படியே நின்றுச்சு அதெல்லாம் ஓகே அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா இந்த பறவைகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு பக்கத்தில் ஒரு வெடி சத்தம் கேட்டவுடனே பறவை அப்புறம் ஓடி போயிடும் அந்த மரத்தில் எதுவுமே இருக்காது எல்லாம் வரும் அப்படின்ற செகண்டில் காணா போயிடும் அப்புறம் போனதுக்கப்புறம் சில பறவைகள் மட்டும் வரும் சில முதல்ல இருந்த ஐநூறு இருந்துச்சுன்னா வராது ஒரு ஐம்பது தான் வரும் அதுபோல் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு நடந்த இந்த நிகழ்வில் டமால்னு ஒரு வெடி சத்தம் கேட்டவுடனே டமால் எல்லோரும் ஓடிட்டாங்க அப்புறமா அந்த பறவை போல என்னுடைய நண்பர்கள் என்னை யோசிச்சு யோ அது மரத்து மேலே உள்ள தப்பா வெடி போட்டவன் தப்புன்னு சொல்லி அந்த மரத்தில் வந்து பறவைகள் இருப்பது போல் என்னுடைய நண்பர்கள் என்னை தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க டே ஒன்லேருந்து அந்த ஒரு நாள் தான் அந்த ஷாக்கிங் ரெண்டாவது நாள் யாருக்குமே அதை பற்றின கவலையும் இல்லை வந்து என்னோடு இருக்காங்க ஆனால் இன்னும் பறந்து போன பறவைகள் ஒருவேளை இவனே வெடியை ஏற்பாடு பண்ணியிருப்பானோ மரத்தை சந்தேகப்படுவதை போல் தூரமாக நிற்கிறவங்க இருக்காங்க அந்த அன்பு நண்பர்களுக்கு நான் கேட்டுக்கிறது அங்கேயே இருங்க தயவு செட்டு வருது உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்குறேன் அங்கேயே இருங்க வந்துடாதீங்க உங்களிடம் வந்து பெறுவதற்கு எனக்கு ஒன்றுமே கிடையாது இந்த காலகட்டத்தில் என் என்னோடு என்னுடைய அனுமதி பெறாமலோ எங்கேயோ சுப்பிரமணிய சிவா அவர் இன்டர்வியூ கொடுக்குறான் எனக்கு அண்ணனை தெரியும் அவர் அந்த மாதிரியான ஆள் இல்லைன்னு அண்ணன் செந்தமலன் சீமா ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு அவன் எனக்கு நல்லா தெரியும் அந்த வார்த்தை தான் ரொம்ப கடுமையான வார்த்தை அவன் எனக்கு ஓட்டு போட மாட்டான் அவன் திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பான் ஆனாலும் சொல்றேன் அவன் நல்லவன் அவன் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ட்டு இதுதான் நான் சம்பாதிச்சிருக்கிறது வெற்றிமாறனாக இருக்கட்டும் பழனியப்பனாக இருக்கட்டும் அண்ணாச்சியாக இருக்கட்டும் பிரபு சார் சொல்லுங்கள் சார் நான் என்ன சார் செய்யணும் அதுதான் ஒன்று நான் பாட்டுக்கு அமைதியாக என்னுடைய பயணத்தை இந்த இடத்த நான் கடந்து போகிறேன் என்னை விட்டுரு ஒன்றும் வேணும் எனக்கு நீங்கள் எப்போவும் நாங்கள் அழைச்சா வர்றீங்க இல்லையா அது போகணும் சீகனாக இருக்கட்டும் பொண்ணு சார் தான் இவர் ஒரு பத்து மணிக்கு எடுத்துருவார் ஒம்பது மணிக்கு மேலே ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டார் ஒரு நாள் பன்னெண்டு மணிக்கு கூப்பிடுவார் ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஏன்னா சார் பன்னெண்டு மணி எனக்கு பதட்டத்தில் தான் ஃபோன் எடுத்து ஏன்னா பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கமே வரலை எனக்கு உங்களை பத்தின நினைவாவே இருக்கு இவ்வளவு பிரச்சனைகள் எப்படி இருக்கட்டும் மிக கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் மற்றபடி இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இன்னைக்கு காலையில் ஒரு விமர்சனம் பார்த்தேன் ஒரு முக்கியமான ஒரு யூடியூபருடைய விமர்சனம் ஒரு திரைப்படத்தை பற்றி அதை ஒரு வரி சொன்னார் அவரு இந்த படத்தை வந்து நாங்கள் பெரிய கலைநயத்தோடு இருக்கோம் இது பெரிய காவியமாக இருக்கும்னு நினைச்சலாம் நான் உள்ளே வரலை போனால் நாலு இடத்துல சிரிச்சிட்டு வரலாம் நம்பி தான் வந்தேன் கடைசியில் அதை கூட ஏமாற்றிவிட்டாங்க அவங்க அப்படின்னு ஒரு வரி அந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதனால் இந்த படமும் பெரிய கலைநயத்தோடு இருக்கும் காவியத்தோடு வர வரலாம் ஆனால் நாலு இடம் சிரிக்கலான்ற நம்பிக்கையோடு வாங்க அதுக்கு இந்த படம் உத்தரவாதமாக இருக்கு இப்போவும் இந்த மாதிரியான ஒரு சூழலில் அதுதான் ரொம்ப முக்கியமாக நான் நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு இந்த மாதிரியான ஒரு சூழலில் என்னோடு உறவு கொண்ட என்னுடைய என் மீது நம்பிக்கையை வைத்து என் மீது அன்பு கொண்டிருந்த நண்பர்கள் நண்பர்கள் என் மூட நிற்கிறது போல இவ்வளவு ஒரு சிக்கலான காலகட்டத்தில் இந்த திரைப்படத்தை வந்து திரையரங்கி கொண்டு வருவதற்காக முழு முயற்சி எடுத்த ஆரம்பமாக என்னுடைய நன்றி இதெல்லாம் என்னுடைய மாயாவில் வருமா இல்லையான்னு எனக்கே தெரியல இன்னும் நானும் கவலைப்படலை என் டைரக்டரும் கவலைப்படலை நாங்கள் பாட்டுக்கு இருக்கோம் அந்த பாட்டு வரும்போது வரும்போது பார்த்துக்குவோம் மாயாவதி படம் பிறப்பு பார்த்துட்டாப்பில்